அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த தகவல்கள் மிதனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவுல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிர்ஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசி கதி தளபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல மிதனராசி அன்பர்களுக்கு உங்க ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஜென்ம குரு மனக்குழப்பத்தை கொஞ்சம் அதிகமாக மாவை ஏற்படுத்துவார் மூன்றாம் நபர்களுடைய தலையீடு உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கலாம் அவங்க கொஞ்சம் ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை ஈஸியாக குழப்பி விட்டு போயிடலாம் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுடைய விஷயங்களை அதிகமாக மனசில் போட்டு குழப்பிக்காம நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்களால் எது முடியும் அதை மட்டும் யோசித்து கரெக்டாக பிளான் பண்ணி எதுலேயுமே செயல்பட பாருங்க மூன்றாம் நபர் உங்களை குழப்பி விட பார்க்குறாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அதையெல்லாம் அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க மாத முற்பாதியில் சற்று மனக்குழப்பம் இருந்தாலுமே ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து உங்கள் ராசி அதிபதியான புதன் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சார் செய்யும் இந்த காலகட்டத்தில் ஜூன் ஆறுக்கு பிறகு எந்தவித மனக்குழப்பமும் இல்லாம மன தெளிவோட இதிலும் செயல்படுவீங்க ஜூன் ஆறுக்கு முன்னாடி வரைக்கும் கூட புதன் பனிரெண்டுல மறைஞ்சிருந்தாலுமே சூரியனோட இணைந்து புதாதித்ய யோக நிலையில தான் இருக்கார் அதனால பெரிய அளவுல கெடுபலன்களை உங்க ராசி அதிபதி இந்த மாதத்துல உங்களுக்கு செய்ய மாட்டார் இரண்டாம் இடம் தன குடும்ப ஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல செவ்வாய் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்யறார் ஆறாம் பாவகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் தனஸ்தானத்துல நீச்சம் மாதம் உற்பத்தியில தன வருமானம் சார்ந்த விஷயம் பேச்சு சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயம் குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது கவனமா இருக்கிறது நல்லது வருமானத்தை தக்க வச்சுக்க முடியாத நிலை இருக்கலாம் வருமானத்துல சில தடங்கல்களை உண்டு பண்ணலாம் குடும்பத்துல மனக்குழப்பங்களை அதிகப்படுத்தலாம் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம் ஆனாலும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு இந்த நீச்ச நிலையில் இருக்கும் செவ்வாய் விடுபட்டு செவ்வாய் பயிற்சியாகி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் னவே மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானமான மூன்றாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதீத தைரியம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் நம்மளால முடியும் என்ன ஆனாலும் இதை நான் துணிஞ்சு செஞ்சுருவேன் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை கேது பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார் புதிய ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் குழப்பமான மனநிலைய இருந்தாலும் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க உங்களை நம்பி உங்களால முடியும்னு நினைச்சு நீங்க ஒரு விஷயத்துல ஈடுபடுவீங்க ஜூன் ஆறாம் தேதியில இருந்து ஆறு குறிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இது திடீர் விபரீத ராஜ் யோகம் அதே மாதிரி மூன்று குறிய சூரியன் பனிரெண்டாம் பாவகத்துல மத முற்பாதியில சஞ்சாரம் செய்யறதும் திடீர் விபரீத ராஜயோகம் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும் அதே மாதிரி எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் திடீர் வாய்ப்புகள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் புதிய மனுஷங்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் புதிய மனுஷங்களுடைய ஆதாயம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் பெரிய பொறுப்புகளில் இருக்கவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நட்பு ஆதாயம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் இந்த தைரிய வீரிய காரகனான செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் கேதுவும் இங்கே சஞ்சாரம் செய்கிறார் அதனால சில நேரங்களில் அசாத்தியமான ஒரு குருட்டு தைரியம் குருட்டு தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக பிறக்கும் அதீத தன்னம்பிக்கை காரணமா எதிலும் துணிந்து செயல்படுவீங்க வெற்றியும் நிச்சயம் இருக்கும் ஒரு விஷயம் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள மட்டும் உங்க தைரியத்தையும் நீங்க ஈடுபடக்கூடாது வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த இடத்தை விட்டு நீங்க நகர்ந்து போறது நல்லது ஏன்னா அந்த சூழ்நிலையில அந்த பிரச்சனைக்குரிய இடத்துல உங்களுக்கு அதீத கோபத்தை கொடுக்கும் கண்மூடித்தனமான ஒரு முரட்டு தைரியத்தை கொடுக்கும் அதனால் எங்கேயாவது கோபப்பட்டு வார்த்தையை விட்டு பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு வம்பு வழக்கு சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தா திடீர்னு கண்மூடித்தனமாக நீங்க இறங்கிடுவீங்க மட்டும் கொஞ்சம் நிதானத்தை நல்லது இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீங்க நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போது உங்களுக்கு கூடுதலான நல்ல பலன்கள் முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க இந்த தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் செயல்படுத்தினீங்கன்னா அது உங்களை பிரச்சனை வாயில இழுத்துட்டு போய் விட்டுரும் கடந்த காலகட்டங்கள்ல மன ரீதியா பெரிய தாக்கத்தை அர்த்தாஷ்டம கேது ஏற்படுத்தி இருப்பார் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு உழைச்சாலும் அதுக்கு ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கவே இல்லை யாருமே நம்மள புரிஞ்சிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையை ஏற்படுத்தி இருக்கும் ஆனா இப்போ மூன்றாம் இடத்துக்கு கேது வந்த அமைப்பு உங்களுக்கு உங்க முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும் உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும் உங்க டேலண்ட் மத்தவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் உங்க கோலை நோக்கி நீங்க டிராவல் பண்ணுவீங்க எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணி உங்க டார்கெட்டை நோக்கி உழைக்க ஆரம்பிப்பீங்க அதுல நிச்சயமாக வெற்றியும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஒரு கடன் இருக்குன்னா கூட இந்த பீரியட்குள்ள நான் என்னோட கடனை முடிச்சே தேருவேன் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சு உழைச்சி அதுல சக்சஸ் நிச்சயம் பார்ப்பீங்க புதிய முயற்சியில இறங்கலாம் புதிய விஷயங்களை தாராளமா செய்யலாம் ஆனா குழப்பத்துக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க மனக்குழப்பத்தை துணிஞ்சு செஞ்சு வெற்றி காண்பீங்க ஒன்பதாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் ராகு தந்தை சார்ந்த விஷயத்துல சில ட்ரபிள் கொடுப்பார் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல சில தொந்தரவுகளை கொடுப்பார் தந்தையுடைய உறவு நிலையிலையும் ஏற்ற தாழ்வான ஒரு நிலையை கொடுப்பார் ஆனாலுமே குரு பார்வையில் தான் ராகு இருக்கார் அதனால பெரிய அளவில் பாதிப்புகள் தொந்தரவுகள் எதையும் ஏற்படுத்தாது பெரிய தாக்கம் எதுவும் இல்லாமல் மிதமான ஒரு மன வருத்தங்களையும் மிதமான உடல் ஆரோக்கியத்தை தந்தைக்கு கொடுக்கக்கூடிய நிலையையும் ஏற்படுத்துமே தவிர எதுவும் கை மீறி போகாது பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாது தந்தையோட ஏதாவது வாக்குவாதம் வந்தா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது அவங்க கிட்ட விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம தொழில் ஸ்தானம் பத்தாம் ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இது தொழில் रीतिया பணி ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் சில மாற்றங்களை கொடுக்கும் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பிஸ்னஸ் சேஞ்ச் பண்றதுக்கு இல்லை பிஸ்னஸில் இடமாற்றம் பண்றதுக்கு குறைஞ்சபட்சமாக ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா கூட கடையுடைய இடத்தை மாற்றுவீங்க இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் வேலைக்கு போறவங்களுக்கு அந்த டோட்டலா பணியையே மாற்றி வேற ஒரு வேலைக்கு போறது இல்லை கம்பெனி சேஞ்ச் பண்றது இந்த மாதிரியான மாற்றங்களை தொழில் ரீதியாகவும் பணி ரீதியாகவும் ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு தொழில் ரீதியாவோ பணி ரீதியாவோ பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பணியில கொஞ்சம் வேலை சுமைய அதிகப்படுத்தி விடும் ஒரு சிலருக்கு தெரியாத வேலையை புதுசா உங்களுக்கு கொடுத்து அதை நீங்க புதுசா கத்துக்கிற மாதிரியான நிலைய கொடுக்கும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே பாக்குற வேலையை சற்று கூடுதலா கொடுத்து பணி சுமைய சற்று அதிகப்படுத்தும் ப்ரஷர் ஃபுல்லான சுச்சுவேஷன் இந்த பீரியட்ல இருக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் மாத முற்பாதியில பன்னிரெண்டாம் மடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யறது கொஞ்சம் சுமாரான அமைப்பாக இருந்தாலும் மாத ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் அதாவது ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் மடத்துல அது கற்பனையுங்க ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு பன்னிரெண்டுல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சாலுமே சூரியனோட இணைந்து புதாதித்ய யோக நிலையில சஞ்சாரம் செய்கிறார் இன்னொன்னு ஜூன் தேதிக்கு பிறகு இணைந்து யோகம் பலன்களை ஏற்படுத்தும் எவ்வளவு கஷ்டமான சில விஷயங்களா இருந்தாலும் ஒரு கட்ட கண்டுபிடிச்சு உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஏதுவான ஒரு சூழ்நிலைகளை நீங்க இந்த காலகட்டத்துல உருவாக்குவீங்க அதுக்கு புதன் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாவே இருப்பார் மாத பிற்பாதி உங்களுக்கு மிக மிக சிறப்பாகவே இருக்கும் குறிப்பா பதினைந்தாம் தேதியில இருந்து சூரியன் குரு இணைவு சிவராஜ யோகம் அது உங்க ராசியிலேயே இருக்கிறது விசேஷம் புதன் இணைவு புதாதித்ய யோகம் அதுவும் உங்க ராசியிலேயே இருக்கிறது விசேஷம் எந்த இடத்துக்கு போனாலுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த இடத்தை ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாவே வரும் மாதம் உற்பத்தியில லாபஸ்தானத்துல சுக்கரன் சஞ்சாரம் செய்கிறார் லாபஸ்தானத்து சுக்கரன் யோகமான பலன்களை தான் நிச்சயமா கொடுப்பார் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் ஆட்சியாக போறார் இதுவும் யோக அமைப்பு தான் விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் சுப விரயங்களை கொடுக்கும் ஆனாலும் விரயங்கள் கை மீறி போகும் வருமானம் நிச்சயமாக இருக்கும் ஆனால் வருமானத்துக்கு ஏற்ப சில நேரங்களில் வருமானத்தை தாண்டி கூட விரயங்கள்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் எதிலும் அகல கால் வைக்க வேண்டாம் பெரிய அளவில் எதிலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் மாற்றி மாற்றி சுப விரய செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நெகட்டிவான செலவுகள் மேக்ஸிமம் இருக்காது உங்களுக்கு தேவையான செலவு உங்களுக்கு உபயோகமான செலவு உங்க ஃபியூச்சருக்கான செலவாக தான் இருக்குமே தவிர நெகட்டிவான செலவுகளாக இருக்காது இருந்தாலும் பெரிய அளவில் விரயங்கள் பண்ணாம கொஞ்சம் விரயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் சூரியன் புதன் நினைவு மாத முற்பாதியில கல்வி சார்ந்த வகையில் ஏதோ ஒரு விரயங்களை கொடுக்கும் சுப விரயங்களை கொடுக்கும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மாத முற்பாதியை காட்டிலும் மாத பிற்பாதி மாணவ மாணவிகளுக்கு மிக யோகமான காலகட்டமாக இருக்கும் படிப்புல கூடுதல் அக்கறை இருக்கும் ரொம்ப எதிலும் பார்ப்பீங்க என்னதான் படிப்புல டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி சூப்பரா படித்து முன்னேற்றம் காண்பீங்க என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம் என்ன காலேஜ் சேரலாம் இப்படி மனக்குழப்பத்தில் இருந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த பீரியட்ல நல்ல ஒரு தெளிவான முடிவெடுத்து லைஃப்ல கரெக்டான பாதையை சூஸ் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் ஜூன் தேதிக்கு பிறகு நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் திருமண பொறுத்த வரைக்கும் இருந்த எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கி வாழ்க்கை துணையோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு பிரிஞ்சவங்க கூட மீண்டும் ஒன்றிணைவீங்க வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் இருந்தாலும் சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால எதிலுமே ஒரு முழுமையாக உண்மையான திருப்தியை மட்டும் கொடுக்காது ஒரு மனக்கலக்கத்தை லேசாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆனாலுமே குருவுடைய பார்வையும் இங்கே பதியும் காரணத்தினால ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த மாதத்தில் ஆட்சியாகி ஏழாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களையும் வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகளிலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் வாழ்க்கை துணை பற்றிய சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தாதுல மன வருத்தங்கள் இருந்தாலும் அதெல்லாம் இப்ப சரியாகும் கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்களில் வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல கிடைக்கும் அவங்களால ஆதாயம் இருக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் குழந்தைகளுடைய எதிர்காலமும் சிறப்பா இருக்கும் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள் இது இருபது சதவீதம் தான் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் உங்க சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்